வணக்கம்.
வாங்க வணக்கம். பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க சொன்னேன், பார்த்துட்டீங்களா?
பார்த்தாச்சுங்க.
ஆ.
பாருங்க, மாப்பிள்ளையே பாருங்க.
ஆ.
பையன் பேரு ரகுநாத்.
ஆ.
பையனுக்கு ரெண்டு தங்கச்சி. ரெண்டு தங்கச்சியும் கரை சேர்த்துட்டான்.
சரி சரி.
பையனுக்கு காடு கரை இல்ல, அன்றாடம் உழைச்சி சம்பாதிக்கிற பையன். உங்க பொண்ணை நம்பி கொடுங்க.
என்னடி இது?
ஒன்றும் செட் ஆகாதுங்க.
ஆ.
எங்க ரெண்டு தங்கச்சி இருக்குன்னு சொல்றாரு.
ஆ.
பையனும் வேலையில இல்லை, காடு கரையும் இல்லை.
வேலையில் இல்லை, காடு கறி இல்லை.
நம்ம புள்ள போய் அங்கே கஷ்டப்படுறதாங்க, வேணாங்க.
ஆ. எப்பா நாங்கள் வசதியான ஃபேமிலி, புரியுதா? எங்கள் அந்தஸ்துக்கு ஏற்ற மாதிரி பாரு மாப்பிள்ளை.
கொஞ்சம் நல்லா பாருங்க கண்ணு.
இருக்கா? இருந்தா காட்டு. ஆ.
இருக்காருங்க, அதுக்குன்னு ஒரு பையன் இருக்காரு. பையன் கவர்மெண்ட் ஜாப்பு, மாசம் 1 லட்சம் சம்பளம்,
ஆ.
ஐயோ
ஆடாடாடா, இதை பேசி முடி.
காடு கரை இருக்கு. ஏங்க பையன்.
ஐயோ, ஏங்க அது பேசி முடிச்சிடலாங்க.
ஏ என்னடி இதை பேசி முடி சொல்லு, இதை பேசி முடி.
மாப்பிள்ளை அழகா இருக்காருங்க.
மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்குறான்னு கேட்டால் நான் என்ன சொல்றது? காடுகரைய மாப்பிள்ளைக்கு இருக்கு, கவர்மெண்ட் வேலையில இருக்காரு, மாசம் 5 லட்சம் சம்பளம், எப்படி சொல்றது? கௌரவமா இருக்கு. அதை பேசி முடி.
சரிங்க, 90 சவரம் பவுன் கேக்குறாங்க.
எப்படி? 90 சவரனா?
ஆமாங்க.
100 சவரனா பண்ணிடலாம்.
100ஆ?
ஆமா, சிறப்பா பண்ணிடலாம், திருமணத்தை முடிச்சிடலாம்.
என்னங்க ஆச்சு?
என்ன ஆச்சுன்னா, கல்யாணம் பண்ணி கொடுத்து 6 மாசம் தான் ஆகுது. கல்யாணத்துக்கு எல்லாம் பண்ணிட்டோமா இல்லையா?
ஆமாங்க.
100 சவரன் நகை போட்டோம், ராயல் என்ஃபீல்டு பைக் எடுத்து கொடுத்தோம், கார் எடுத்து கொடுத்தோம் 70 லட்ச ரூபாயில. காடுகரெல்லாம் விற்று கொடுத்தோம். நல்ல பையன், கவர்மெண்ட் வேலை பார்த்துக்கோன்னு பார்த்தா குடிக்கிறானா, பழக்கம் இருக்கான், பிள்ளைய போட்டு அடிக்கிறானா, எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கானா.
ஐயோ
பாப்பா அவர் ஃபோன் பண்ணி அழுகுனுச்சு. நான் அந்த பணத்துக்கு தாண்டி ரெடி பண்ணிட்டு ஒரு மாதிரியாக இருக்குடி எனக்கே மைண்டு. இரு ஒரு நிமிஷம், பிள்ளைகிட்ட இருந்து ஃபோன் வருது. ஹலோ.
ஹலோ, எங்க கோமதி உங்க அப்பாங்களா?
ஆமாம், அப்பா தான் பேசுகிறேன்.
எங்க பாப்பா வீட்டு சண்டையை தூக்கு மாட்டி செத்து போச்சுங்க.
நீ எது? ஐயோ,
ஐயோ எங்க
இந்த விவசாயம் பண்ணுற கூலி வேலைக்கு போகிற மாப்பிள்ளைய கூட ஒரு மாப்பிள்ளை சொன்னானே கொடுத்துருந்தா அவங்க கூட கௌரவமாக பார்த்துட்டு இருந்திருப்பானே.
ஐயோ என் புள்ள போயிடுச்சே. ஐயோ
பணத்துக்கு ஆசைப்பட்டு கொடுத்து இப்படி வரதட்சணை கொடுமை பண்ணி கொன்னு விட்டானு பிள்ளைய.
ஐயோ ஐயோ, புள்ளையா புள்ளைய போயிடுச்சுங்க.
தாண்டி காரணம் இருக்கு.
ஐயோ அம்மா.